Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஒரு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ஒன்றரை ஏக்கர் தார் ரோடு பேஸு ஐநூறு அடி கிடைக்குங்க. ஃபுல்லாக லென்த்துங்க. ஃபுல்லாக தார் ரோடு பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இது வந்து பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. சாலைப்புதூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. பஸ் ரூட்டு மேலேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு, பல்லடம் தாராபுரம் ரோடு, இந்த ரெண்டு மெயின் ரோடுமே இணைக்கிற ஒரு ஜங் ஒரு இணை இணைக்கிற ஒரு தார் ரோடு பேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. சுற்றியும் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. ஒன்றரை ஏக்கர் மொத்த ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் அரை ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. ஒன்றரை ஏக்கர் அரை வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மூணு பேர் சேர்ந்து வாங்கி பிரித்து வச்சிட்டாலும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரோடு பேஸ் கிடைக்குங்க. இது வந்து பஸ் ரூட்டு தானுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.